ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் SR.SIVANRAJ. And இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு வித்தியாசமான மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பப்பாளி மரம். ஸோ எனக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ இந்த மரத்துக்கு பக்கத்தில் போயிட்டு அந்த மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த பூ இதெல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த ஆண் பப்பாளி மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பப்பாளி காய்கள் வராது. ஏன்னா இது வந்து ஒரு ஆண் பப்பாளி மரம். ஸோ இதுலேருந்து பூக்கள் மட்டும்தான் வந்திருக்கும், இதுலேருந்து காய்கள் எதுவும் வராது. வாங்க இப்போ இந்த மரத்தை பக்கத்தில் போயிட்டு அந்த மரத்தை உங்களுக்கு நான் பக்கத்தில் காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரம் தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆண் பப்பாளி மரம். அதாவது பப்பாளி மரத்தில் ரெண்டு வகை இருக்குது, பெண் பப்பாளி மரம், ஆண் பப்பாளி மரம். பெண் பப்பாளி மரத்தில் தான் காய் காய்க்கும், ஆண் பப்பாளி மரத்தில் காய் காய்க்காது. இந்த மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொத்து கொத்தாக பூ பூத்துருக்கு. ஆனால் ஒரு காய் கூட இந்த மரத்துலேருந்து காய்க்காது. ஏன்னா இது வந்து ஒரு ஆண் பப்பாளி மரம். இந்த மரத்தை என்னுடைய வாழ்க்கையில் இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ இந்த பப்பாளி மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொத்து கொத்தாக பூக்கள் பூத்திருக்கும். அந்த பூவிலிருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த பூ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குட்டியாக அழகாக இருக்கும். இந்த பூ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பப்பாளி மரத்துலேயே வந்து ஒரு சின்ன ஒரு கிளையோட வாது மாதிரி பிரிஞ்சு அதுலேயே அப்படியே அந்த பூ பிடிச்சிருக்கு, அதுலேருந்து அப்படியே பூ பூத்துருக்கு. ஸோ பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஆண் பப்பாளி மரத்தை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? இல்லை இந்த பப்பாளி மரத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுனாலும் ஸோ வீடியோவில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மரத்தை பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.